TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2018 ஆன்லைன் கலந்தாய்வு உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் 5 கட்டங்களாக நடைபெற உள்ளது. முதல் கட்ட கலந்தாய்வில் இதுவரை பங்கேற்றுள்ள மாணவர்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல் இதோ உங்களுக்காக. பிஇ பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான ஆன்லைன் கலந்தாய்வு கடந்த புதன் அன்று தொடங்கியது. 5 சுற்றுகளாக இந்த கலந்தாய்வு நடத்தப்படுகிறது. முதல் சுற்று கலந்தாய்வு பட்டியலில் சுமார் 10,000 மாணவர்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் 7,347 மாணவ மாணவிகள் மட்டுமே கலந்தாய்வில் பங்கேற்பதற்கான முன்வைப்பு தொகையை செலுத்தினர். இவர்களுக்கான சாய்ஸ் அப்டேட் பணிகள் முடிவடைந்து இன்றைய தினம் தற்காலிக ஒதுக்கீடு முடிவுகள் வெளியிடப்பட்டது. முதல் கட்ட சாய்ஸ் லிஸ்டில் பங்கேற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 6,500க்கும் அதிகமானோர் பங்கேற்றதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இரண்டாம் கட்ட மாணவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், நிறைய கல்லூரிகள் காலியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சோ நீங்க உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட அப்டேட் பண்றப்ப உங்களுடைய கட் ஆஃபுக்கும் அதிகமான கல்லூரிகளை வந்து நீங்க உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா வந்து ஆட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்காத கல்லூரி கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.